ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். புதிய யூடியூபரா நீங்கள் உங்களுக்கு வந்து கிரியேட்டர் ஆப் வந்து தெரியலையா? ஒய்டி ஸ்டூடியோ வந்து உங்களுக்கு எவ்வளோக்குள்ளே யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா yt creator யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ போடுறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு தம்ப்நெயில் கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு வீடியோ வந்து கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து வீடியோலாம் கிரியேட் பண்ணுறதுக்கு ஈஸியான வந்து ஒரு ஒரு வாய்ப்பை வந்து yt creator கொடுத்துருக்குங்க. யூடியூபே வந்து நம்மளுக்கு வந்து இலவசமாகவே கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா yt கிரியேட்டர்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. நாம் வந்து ஆல்ரெடி yt creator வந்து நம்ம அப்லோட் பண்ணிவிட்டு அதில் தான் வந்து நான் வந்து பல வீடியோக்களை வந்து கிரியேட் பண்ணி போட்டுட்ருக்கேன். சூப்பரான வந்து அது ஒரு ஆப்புங்க. இப்போ வந்து ஆல்ரெடி நான் வந்து அதை அப்லோட் பண்ணிட்டேன். இது அப்டேட் கேட்குது, நாம் வெளியே வந்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா yt கிரியேட்டர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லோகோ கொடுத்துருப்பாங்க. லோகோ கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேலரிக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நீங்கள் எடுத்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்ட் பார்ட்டாக எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா கூட பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு பார்ட்டு எடுத்த வீடியோ வந்து first part, second part, third part, fourth part நீங்கள் வந்து எத்தனை பார்ட்னாலும் இணைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ நான் கிரியேட் பண்ணுறேன் பாருங்கள். ஒன் டூ த்ரீ ஃபோர் கொடுத்துட்டு இம்போர்ட் கொடுத்துருங்க. இப்போ நாலு பகுதியாக எடுத்திருக்கு. அதை வந்து ஃபுல்லாக வந்து நாம் வந்து செட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலையும் வந்து அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக வந்து அதை வந்து கொண்டு வந்துடும். இதில் வந்து நீங்கள் எந்த பார்ட் வந்து வேண்டான்றீங்க, எந்த பார்ட்டில் மியூசிக் சேர்க்குறோம்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க யூஒய்டி கிரியேட்டர்னு சொல்லிட்டு. இதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் வச்சுட்டாலே போதும். இப்போ வந்து இதை ப்ளஸ் ப நிறுத்திட்டு லைட்டாக மேலே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடம் இந்த பார்ட் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஒரு பார்ட்டை நீங்கள் கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இந்த பார்ட்டில் வந்து லேசாக மேலே நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேண்டாத பார்ட்டை இந்த மாதிரி நீங்கள் வந்து டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து அதுக்கு தனியாக வந்து அந்த ஒரு பார்ட் மட்டும் வந்து முன்னாடி பார்ட்டோ பின்னாடி பார்ட்டோ உங்களுக்கு பு பிடிக்கலை அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக டச் பண்ணிங்கன்னா டிலேட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது நீங்கள் உங்களுடைய சேனல் நேமோ அப்படி இல்லைன்னா அது வந்து வீடியோ பற்றின ஏதாவது ஒரு பிளேயிங் ஏதாவது வந்து நீங்கள் எழுதணும் அப்படின்னா அதை வந்து எழுதிக்கலாம். இப்போ நம்மளோட சேனலோட நேம் மட்டும் எழுதிக்கலாம். ஹஸ்பின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இது டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஃபுல் வீடியோக்குமே உங்கள் பேர் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த பேர் வரும். நீங்கள் லைட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், நான் எப்படி இழுக்கிறனோ அந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோக்குள்ளே லென்த்தியாக இழுக்கிறீங்களோ அவ்வளோ வரைக்கும் நீங்கள் சொல்கிற நீங்கள் வச்சுருக்க போகக்கூடிய பேர் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அது முடிஞ்சிருச்சுன்னா ஆஃப் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெட்டிங் என்னென்னா ஸ்டிக்கர். நீங்கள் வந்து சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பெல் ஐக்கான் பண்ணி பெல் ஐக்கான் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, அப்புறம் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செட் பண்ணுறது ஈஸி தான். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பிளேஸ் கேட்கும், நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். பேருக்கு மேலே வந்து செட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி பேட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதுக்கு அதுக்குன்னு வந்து வெவ்வேறு கிரியேட்டர்லாம் வந்து எடுத்துக்க வேணாம். அந்த ஒரே கிரியேட்டரில் வச்சு சூப்பராக பண்ணிடலாங்க. அடுத்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சாங் கொடுத்துருக்காங்க. சாங்கில் வந்து நிறைய சாங் இருக்கும், மியூசிக் இருக்கும். இதை வந்து நீங்கள் டச் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சைடில் வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அம்புக்குறி கொடுத்துருப்பாங்க. அந்த சாங்கை வந்து நீங்கள் எந்த இடத்துல வச்சு ஃபுல்லாக முதல்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து சாங் வேணுமா, அப்படி இல்லைன்னா இடையிலேருந்து சாங் வேணுமா அப்படிங்கிறத வந்து நீங்களே செட் பண்ணிக்கலாம். அந்த சாங் பிடிக்கலைன்னா கூட அதை வந்து டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிலீட் கொடுத்தா கூட பார்த்தீங்க அப்படின்னா டச் பண்ணிவிட்டு டிலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து க ஆட்டோமேட்டிக்காக டிலீட் ஆயிருங்க. இப்போ வந்து நாம் வந்து ஒரு இடையிலேருந்து வந்து ஒரு சாங் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு மியூசிக் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷார்ட்ஸுக்கு கூட இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு அதை வந்து ஷார்ட்ஸுக்கு கூட சாங் கொடுக்கலாம். நம்ம வீடியோவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வந்து செட்டிங்கில் வந்து உங்களுக்கு பிடிச்ச வந்து சாங் வந்து இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சாங்கை வந்து நாம் டிலீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா மேலே வந்து லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ப்ளூ அந்த சாங்க்கு மேலே வந்து சாங்குக்குன்னு வந்து ஒரு க்ரீன் கலரில் வந்து தனியாக தெரியுது பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா சாங் பட்டன் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிலீட் ஆகிடும். நீங்கள் அதை வேணும்னா வச்சுக்கலாம், டிலீட் பண்ண பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக டிலீட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது என்னதுன்னா வாய்ஸ் ஓவர். நீங்கள் வந்து ரெட் கலரில் அப்படி பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாய்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து என்னென்ன பேச விரும்புகிறீங்களோ, அதை வீடியோக்கு என்னென்ன ஸ்கிரிப்ட் நீங்கள் எழுதி வந்து பேச விரும்புகிறீங்களோ அதை வந்து ஓகே கொடுத்துட்டு டன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோக்கு வந்து வாய்ஸ் வந்து கொடுத்த மாதிரியும் ஆச்சுங்க. நீங்கள் வந்து பாதியில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோக்கு வந்து பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு செட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சைஸு. வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஸ்க்ரீனில் வேணுமா, ஷார்ட்ஸ் வீடியோ போடுற ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி போடுற மாதிரி வேணுமா, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த வீடியோக்கு வந்து செட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் இருக்கிறது வந்து ஷார்ட்ஸ் வீடியோக்கும் போடலாம். நீங்கள் வந்து ஆல்ரெடி பெரிய வீடியோக்கு எடுத்தாலும் நீங்கள் போடலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி பெரிய ஸ்க்ரீன் வந்து ஃபுல் ஸ்க்ரீன் வேணுனாலும் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரே ஒரு கிரியேட்டர்லேயே இருக்குது. நீங்கள் தனித்தனியாக ஆப்ஷன் வந்து கொடுக்க தேவையில்லை. இது ஈஸியாக வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்லோவாக வந்து ஒன்று ஒன்றா வந்து மெதுவாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒயிட்டாக இருக்கணுமா, கலர் கொடுக்கணுமா, பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது, கலர் கொடுக்குது. நீங்கள் என்னென்ன கலரில் வேணும் அப்படிங்கிறத விருப்பப்பட்ட கலர்லேயும் கொடுத்துக்கலாம். பிளாக் அண்ட் ஒயிட்டாக வச்சுருந்தா கூட வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே லைட்டாக டச் பண்ணிக்கோங்க.
டச் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்ம ஒரு வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு எஃபெக்ட் வந்து இந்த மாதிரி டபுள் க அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து இருக்குது, நாலு சைஸில் இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு அதாவது வீடியோவிலேருந்து கீழே பாருங்கள், ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு மெத்தடில் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ வந்து சில வீடியோ மட்டும், அதாவது ஒரு குறிப்பிட்ட சில வீடியோக்கள் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேக்ரவுண்ட் தெரியக்கூடாது, அந்த கலரிஷ் கொடுக்குற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒரு கிரேட்டர் போதுங்க. இதில் நீங்கள் எதில் டன் கொடுக்குறீங்களோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து செட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து டார்க் ஒயிட்டு கான்ட்ராஸ்ட்டு நீங்கள் வந்து பவராக வைக்கிறீங்க அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே இதில் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் டன் கொடுத்துட்டீங்கன்னா போதும். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வீடியோவில் வந்து எல்லாமே செட் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து ஸ்பீடு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட சில வீடியோக்களை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஸ்பீ ரொம்ப ஸ்லோவாக போகிறது வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வாங்கணும் அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பீடு நம்ம ஒரு டைம் வந்து கூட்டியும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா குறைச்சும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஹெவி ஸ்பீ அதாவது ஒரு அளவு வந்து ஸ்பீடாக இருக்கணும் அப்படின்னா அதையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிரிப்டில் கொடுத்து டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு கரெக்டாக வந்து ஸ்பீடு வரும். அதுக்கப்புறம் நார்மலாக வந்துடும். உங்களுக்கு எந்தெந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து normal speed two point one five point one அந்த மாதிரி வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்லோவாகவும் பண்ணி காமிச்சிருக்கேன், உங்களுக்கு ஸ்பீடாகவும் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் அந்த வீடியோ வந்து எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் ஸ்பீடும் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஈஸியாக வந்து எல்லாமே செட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பாட்டை தனியாக பிரித்து இதை வந்து ஸ்பீடாகவும் இதை வந்து ஸ்பீடு கம்மியாகவும் கூட பண்ணிக்கலாங்க. ஈஸியாக வந்து பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம முதல்ல வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் அந்த மாதிரி ஸ்பீடு கொடுத்தோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியான ஸ்பீடில் கொடுக்குறோம். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இதில் செட் பண்ணிடலாம். மறுபடியும் நீங்கள் வந்து தேவைப்பட்ட வாய்ஸ் ஓவர் கொடுத்து இதில் வந்து வாய்ஸையும் செட் பண்ணிக்கலாம். இது வந்து இடையில வந்து நீங்கள் வாய்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வாய்ஸ் வந்து உங்களுக்கு கட் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எந்த ஒரு சவுண்டுமே கேட்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ க்ளீன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆட்டோ க்ளீனை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்டார் மாதிரி வருது பார்த்தீங்களா. அந்த ஸ்டார் வந்து அப்படியே மெதுவாக அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து ஒரு சின்ன ஒரு குண்டூசி சவுண்ட் வர கூட கேட்காத அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது சது உள்ளக்க இருக்கிற சவுண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆகிடும்.
இந்த மாதிரி ஆட்டோ க்ளீன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவுண்டு கூட கேட்காது. இப்போ நீங்கள் வந்து என்ன செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது மட்டும் தான் இருக்குமே தவிர நீங்கள் அதில் ஆடியோவில் வீடியோவில் இருக்கக்கூடிய எந்த சவுண்டு எக்ஸ்ட்ரா சவுண்டு எதுவுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேட்காது. அந்த அளவுக்கு ஆட்டோ க்ளீன் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். இதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வீடியோ நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் வந்து இடம் வந்து மாறி இருக்குது அப்படின்னா ஆப்போசிட்டில் உள்ளது சைடில் நேரில் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொட்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரொட்டேட்டை வந்து அந்த சைடில் வந்து ரொட்டேட் பட்டன் இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ரொட்டேட் வந்து அபவுட். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் லாஸ்ட்டு போயிடலாம். லாஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து இதே உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்க, அந்த ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முன்னாடி இருக்கிற பார்ட்டை பின்னாடி வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து வேணும் அப்படின்னா அதிலே வந்து பாருங்கள், அதை லைட்டாக டச் பண்ணிட்டு டூப்ளிகேட்டுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் லாஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா டூப்ளிகேட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை டச் பண்ணிட்டு லாஸ்ட்டாக பாருங்கள் டூப்ளிகேட்டுன்னு இருக்கும். அதே நீங்கள் வந்து இன்னொரு மட்டும் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பார்ட் வந்து கிடைக்கும். இந்த மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ட்ரஸாக இருக்கட்டும் ஃபைனலாக இருக்கட்டும் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாங்க. ஈஸியாக வந்து செட் பண்ணுறக்கூடிய ஆப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா Y T creator தான் நம்மளுக்கு வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஃபைனலாக வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து ஈஸியாக டவுன்லோடும் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா கேலரிக்கே போகாமல் நீங்கள் டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து வச்சுருக்கிற வீடியோ வந்து ஆல்ரெடி அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்லோடும் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக எக்ஸ்போர்ட்டிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நைன் பர்சன்ட் டென் பர்சன்ட் வந்து ஃபுல்லாக வந்து ஆகி டவுன்லோட் ஆயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு வருங்க. Thanks for வாட்சிங்.